கௌதம் சீரியல் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் நான் தான் ஜெயிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து கடுப்பாகி அப்படியே ரோஷினி வீட்டுக்கு போகிறாங்க. என்னடா பாதி கடலை வந்து தாண்டியாச்சு, எப்படி இருந்தாலும் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது உன்னோடதுன்னு தெரிஞ்சிச்சு, ரிசல்ட்டுக்காக தானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், இருந்தாலும் எனக்கு என்னமோ பட்டமாக தான் இருக்குது. உன்ன மாதிரி என்னால் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பவே முடியல. நீ என்னடா பண்ணுவ, ஒரு வேளை அது உன்னோடதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ரோஷினி. அப்பன்னு பார்த்து என்ன பண்ண முடியும், அதுக்காக நான் என்ன பண்ண முடியும், பத்திரமா வந்து அமுச்சு வைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து திங்க் பண்ணுறாங்க நம்ம கதிர். அப்பன்னு பார்த்து டேய் என்னடா என்ன வார்த்தைடா சொன்னேன், அது உன்னோடதுடா, நீ எப்படா அதை வேணான்னு சொல்லுவ, அதுக்காக வந்து நான் தாளாட்டிக்கிட்டு இருக்கணுமா, அதெல்லாம் கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாதுங்கிற மாதிரி கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் ரொம்ப பாவம்டா, ஏன்டா இப்படியெல்லாம் முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ரோஷினி நீ ரொம்ப நல்லவன் மாதிரி திருந்திட்டியா, நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியாதா, காவியாக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ரோஷினி. அப்போனா என்னென்ன நல்லவ இல்லைன்னு சொல்றியா, நம்ம நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன், யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, நமக்கு இஷ்டத்துக்கு என்ன செய்யணுமோ அதுதான் செய்யணும், தேவையில்லாமல் வந்து நீ பிரச்சனையை வந்து உண்டாக்காத, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிடா நீயே முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்காக தான் இதில் நான் இறங்குறேன், நான் பார்த்துக்கிறேன்டா, பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ரோஷினியும் கேவலமாக வந்து பேசுகிறாங்க. முதல்ல இந்த வார்த்தை உன்கிட்டேருந்து வந்ததாக இருக்கணும், இருந்தாலும் வந்து என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரோஷினி அந்த இடத்துல. நம்ம கதிரை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. Indira உங்கள் அண்ணன் நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, திடீர்னு வந்து உல்டாவாக மாறுறாப்புல, திடீர்னு பிரச்சனை பண்ணுறாப்புல, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, ஆனால் அண்ணியை மட்டும் ஏமாற்ற போகிறாங்க மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம காவியா நினச்சி வருத்தப்படுறாங்க ஒரு பக்கம். நம்ம கௌதமும் Indira வும் சரி இப்போ அடுத்தடுத்தது வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குல்ல, அதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம், இப்போ தேவையில்லாமல் எதுலேயும் வந்து மூக்கம் நுழைக்க வேணாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது ஜெயாலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஒன்றா வந்து வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. போட்டி வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. மேடம் நீங்கள் எல்லாம் உங்களோட பங்களிப்பை வந்து கொடுங்கன்னு சொல்லி welcome பண்ணுறாங்க. ரெண்டு போட்டியாளர்களும் ஒரே வீட்டிலேருந்து வராங்க. இது எல்லாம் மிகப்பெரிய விஷயம்தான். கதிர் ஜெயிக்க போகிறாங்களா இல்லை கௌதம் ஜெயிக்க போகிறாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் வரலாறு இடம் பிடிக்கினே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சார் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஜெயா அம்மா வந்து அவங்களோட இதை வந்து கதிருக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து அவங்கவுங்க இதை வந்து ஒவ்வொருத்தரும் மாறி மாறி கதிருக்கும் கௌதமுக்கும் மாறி மாறி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கதிர். எப்படி இருந்தாலும் வந்து Indira ஜெயிக்க வைக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. Indira வை பற்றி பெருமிதமாக பேசுகிறாங்க. உங்கள் வீட்லேயே வந்து கலெக்டர் இருக்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம் மேடம், சாதாரண விஷயமா மற்றவங்களுக்கு தோணலாம், ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. கலெக்டரோட மாமியார் தானே நீங்கள், இல்லை இல்லை என் மருமக தான் கலெக்டர், ஆனால் ஜெயாவோட மருமக தான் Indira அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் Indira வச்சு நம்ம பேரா, என் பேரை வச்சு தான் Indira வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து ஜெயா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்கவுங்க சப்போர்ட்டை வந்து Indira வுக்கு கௌதமுக்கு மாறி மாறி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கதிர் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். Indira வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாங்க. உங்களை இத்தனை நாள் வரைக்கும் இங்கே பார்த்ததே இல்லையே, நீங்களாம் யார், உங்கள் கார்டை காட்டிட்டு எதுவாக இருந்தாலும் உள்ளே போங்க, நீங்கள் இந்த அசோசியேஷனில் ஒரு மெம்பரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆமாங்க நானும் ஒரு மெம்பர் தான் சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. கதிர் வந்து நீங்கள் போங்க சார், நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்னு எனக்கு தெரியும், ஆனால் Indira வுக்கு தெரியாதுல்ல. என்னது கதிர் மாமா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. யார் நீங்கள், உங்கள் ஐடி கார்டுங்க, இத்தனை நாள் வரைக்கும் உங்களை நான் அசோசியேஷனில் பார்த்ததே இல்லையே, எனக்கு இருக்கிற எல்லார் பேரும் தெரியும், உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஏமா இப்போ நாங்கள் போகணுமா இல்லை போகக்கூடாதா, என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு வந்து கதிர் முன்னாடி வந்து எல்லாரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மாட்டிக்க போகிறோங்கிற பயத்தில் தான் கத்துறாங்க. கரெக்டாக ஜெயா வந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கதிர். அம்மா பார்த்துக்கம்மா, எப்போ பார்த்தாலும் இங்கேயும் வந்து புலன் விசாரணை ஆரம்பிச்சிட்டா உன் மருமக சும்மாவே இருக்க மாட்டாளாம்மா. என்னம்மா இந்த காலத்தில் அவங்களோட பொறுப்பை வந்து செயல்படுத்துறதே பெரிய விஷயம், நமக்காக வந்திருக்காங்கம்மா நம்மளோட சப்போர்ட்டர்ஸ். அப்படி இருக்கும்போது இவங்க தடுக்கிறாங்க. என்ன Indira உன் வாளை வந்து சுருட்டிட்டு வச்சுக்க மாட்டியா, ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பியா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அத்தை என்னத்தை இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மொத்தம் வந்து பத்து பர்சன்ட் வந்து எண்ணியாச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தம் வந்து எழுபது பேர்கிட்ட கணக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கௌதம் சொல்லிட்டு இருக்காங்க, எழுபது பேரா? மொத்தம் வந்து நம்ம இதில் வந்து அறுபது பேர் தானே இருக்கணும், ஏன்னா மொத்தம் அறநூறு பேர் கூட வந்து இல்லை, ஆனால் இவங்க எழுபது கிட்டே இருக்காங்க. ஏய் கணக்கில் பத்து தானே இருக்கும். கௌதம் சும்மானு இரு, பத்து பர்சன்ட்னு வச்சுக்கேன், கடைசியில் வந்து எழுபது எண்பது பேர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இங்கே இல்லாதவங்க வந்து செலுத்திட்டு போயிருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி Indira வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. ஐயோ நம்ம மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கதிர் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நான் இப்பயும் வந்து அவங்கள தடுத்தே ஆகணும்னு சொல்லி என்ற இடத்துக்கு Indira வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து ரெஜிஸ்டர் வந்து எடுத்துகிட்டு வராங்க. ரெஜிஸ்டரில் மொத்தம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் தான் வந்து இந்த அசோசியேஷனில் ஒரு மெம்பராக வந்து இருந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இந்த ரெஜிஸ்டர் எடுத்துகிட்டு மாசா வந்து Indira வந்து அந்த என்ற இடத்துல வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. சார் நிப்பாட்டுங்க, முதல்ல நீங்கள்லாம் இங்கே வரவே கூடாது, நான் வந்து என்னோட கடமையை செய்ய தான் வந்திருக்கேன், முதல்ல இது எல்லாம் ரீகவுண்ட் வந்து பண்ணுங்க, முதல்ல எத்தனை இருக்குன்னு எண்ணுங்க, அப்போ தான் வந்து யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்ல முடியும். திருப்பியெல்லாம் எங்களுக்கு என்ன வெட்டி வேலைன்னு நினச்சிங்களா? இது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா பிரிக்கிறது பார்க்குறதுன்னு, உங்களுக்கு என்ன விளையாட்டா போச்சா? முதல்ல இந்த ரெஜிஸ்டர் படி மொத்தம் அறநூறு பேருக்குள்ளே தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் எழுபது எழுபத்தஞ்சு பேர் வந்து வாக்கு வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி பேசுகிறீங்க, ஆனால் டென் பர்சன்ட்னு சொல்கிறீங்க. இது எங்களால் நம்பவே முடியல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது நீங்களா என்றீங்களா, இல்லை நான் திருப்பி வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிட்டா, நான் எந்த இடத்துல வேலை பார்க்குறேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துக்கம்மா Indira வந்து அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, அத்தை நேர்மையான வழியில் வந்து நான் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம Indira வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. டேய் அவள் தான் கரெக்டான தாண்டா சொல்கிறா, நேர்மையான வழியில் யார் தப்பு பண்ணியிருக்கா யார் சரி செஞ்சிருக்கான்னு தானே சொல்ல பார்க்குறா.
உண்மை சத்தியம்தான் ஜெயிக்குங்கிற மாதிரி Indira க்கா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல ஜெயா. ஏன்னா கதிர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு அவங்களோட நம்பிக்கை. ஆனால் கதிர் தான் இது மாதிரி தில்லுமுள் வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கதிருக்கு தெரியுது. அவங்க வந்து பேய் அரைஞ்ச மாதிரி நிற்கிறாங்க அந்த இடத்துல. Indira கிட்ட இப்பயும் நம்ம தோற்று போய் அசிங்கப்பட்டு நிற்க போகிறோமா?